2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நல்ல கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. இன்னொன்றையும் சொல்கிறேன், அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலமுள்ள கட்சி, சொந்த பலம் வாய்ந்த கட்சி. திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் பலம் இழந்த கட்சி. அதனால்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இவர் கட்சியை பத்தி நம்பி நிக்கல, இவர் கட்சி நம்பி நிக்கல, கூட்டணி நம்பித்தான் நிற்கிறார். ஆனா நம்ம கூட்டணியில் அங்கம் வைக்கிற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சிகள். தேர்தல் நேரத்தில் நம்ம கூட்டணி வைப்போம். எப்பொழுதும் 2019 சரி, 2021 சரி, 2024, 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், எல்லா தேர்தலிலுமே தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்புதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நாம் கூட்டணி அமைச்சோம். அதே போல் இப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு அற்புதமான கூட்டணி அமைக்கப்படும். நம்முடைய கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும், சந்தேகமே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் சந்தேகத்தை போக்கின்ற அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அதோட அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அதிமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதோடு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற பொது செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக ஆட்சி நடக்கும். அது எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு மக்கள் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முற்பட்டு விட்டார்கள். மக்கள் ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் கொதித்து எழுப்பி விட்டார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தோல்வி பெறும். அதிமுக தலைமையில் அமைக்கிற கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி, அதே போல அத்தனை பேருக்கும் வருகின்ற செயற்குழு பொதுக்குழு தலைமை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்த ஆண்டு வர உள்ளதால் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதோடு இந்த செயற்குழு பொதுக்குழுக்கு கூட்டத்திற்கு வருகை வந்த அத்தனை பேருக்கும் உங்களுக்கு சைவ அசைவ உணவு தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் உணவு அருந்திவிட்டு பத்திரமாக வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதே போல முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் பெஞ்சமின் அவர்கள் இந்த பொதுக்குழுவுக்கு நடைபெறுவதற்கு சிறப்பான ஏற்பாடு செய்வதற்கு அவரும் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக விளங்கிய அறிவிச்சார் பெஞ்சமின் அவர்களுக்கும், அதே போல இந்த பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்காக இன்றைக்கு அந்த பொதுக்குழு எப்படியெல்லாம் நடைபெற வேண்டும், எப்படியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டும் என்ற அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு வந்த நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் KP அவர்களுக்கும், தலைமை செயலாளர் அருமை சகோதரர் வேலுமணி அவர்களுக்கும், அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் தங்கமணி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய இந்த பகுதியைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நேரத்தில் நன்றி தெரிவித்து, அடுத்த ஆண்டு நாம் ஆளுங்கட்சியாக இருப்போம், அந்த பொதுக்குழுவிலே சந்திப்பு என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு காலையிலே வந்துட்டீங்க, பசியோடு இருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேச வேண்டி இருந்தது. இருந்தாலும் அதையெல்லாம் சுருக்கமாக பேசி உங்களுடைய பசியோடு இருப்பவர்களுக்கு மேலும் காலதாமதம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இப்பொழுது என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.